ஸ்டெர்லைட் ஆலையை தன்னுடைய 28 வருட சட்ட போராட்டத்தால் மூட வைத்தவர். மண்ணை மலடாக்கும் சீமை கருவேலி மரங்களை தமிழ்நாட்டிலிருந்து 10 வருடங்களுக்குள் முழுமையாக அகற்றிட வேண்டும் என்ற நீதிமன்ற தீர்ப்பை பெற்று தந்தவர். இன்னைக்கு இந்த 2000 கிட்ஸ் பொறுத்த வரைக்கும் வைகோனா யாருங்கிறத நாங்கள் ஒரு அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்தாங்க.
தமிழ்நாடு அண்ணன்களாலும் தம்பிகளாலும் தான் அரசியல் வரலாறு எழுதப்படுகிறது. இவர் பாராளுமன்றத்தில் புலியாய் பேசியவர், புலிகளுக்கும் சேர்த்தே உரிமையவர்.
அண்ணன் நல்லக்கண்ணு அவர்களுடைய கரங்களால், தியாக திருக்கரங்களால் இந்த விருதினை வழங்கிய BlackSheep YouTube channel, இந்த மீடியாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Buy Vivo mobile and get up to 7000 instant cashback and many more offers.
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards 2024.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear.
Vivo.
Presented by Lalita Jewellery மற்றும் Bigos. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
இந்தியாவின் முதல் குரல் விருதான Astra Hearing Care Vivo Black Sheep Voice Awards 2024 அடுத்து வரக்கூடிய இந்த கேட்டகரி ரொம்ப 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 ஸ்பெஷல் கேட்டகரிகளுக்கு நூற்றாண்டிற்கு நம்மளுடைய பேரை சொல்ல போற ஒரு விருது அப்படி சொல்லலானே. ஏன்னா அந்த விருதே ஒரு நூற்றாண்டின் விருதாக கொடுக்க போறோம். அந்த விருதை கொடுக்கறதுக்கு முன்னாடி தொடர்ந்து அவரால் இன்ஸ்பயர் ஆன இந்த அடுத்த ஜென்ரேஷன் ஃபுல்லாக யாராவது மேடையில் பேசணும் அப்படின்னு நினைச்சாலே அவர் தான் நமக்கு முன்னுதாரணம் அப்படின்னு நம்ம தோன்றக்கூடிய ஒருத்தர். அவரை மாதிரி அவரால் இன்ஸ்பயர் ஆகி பேச வந்த ஒருத்தர், அவரை பற்றி பேசி அவரை மேடைக்கு அழைக்க போறார். இதோ நம்முன் கார்த்திக் ராஜா.
வணக்கம். இந்த குரல் தனக்காக மட்டும் ஒளியை வேண்டிய குரல் அல்ல, ஆதிக்கத்தின் அடிநாதத்தை அசைத்த குரல், தமிழகத்தின் ஆதிக்க இருளை கிழித்த குரல். உழைப்பவனுக்கு மட்டும் விடுதலையை மட்டுமல்ல, உழைப்பாளர்களுக்கு மே 1ஆம் தேதி விடுமுறையை வாங்கி தந்த குரல். இந்த குரல் சமயம் பேசினால் சைவம் சிலிர்க்கும், வைணவம் துளிர்க்கும், இலக்கியம் பேசினால் தமிழ் இன்னும் கொஞ்சம் இனிக்கும். பதவிக்காக எல்லோரும் துண்டை போடுகிற பொழுது தன் துண்டை போலவே பதவியை தூக்கி போட்ட ஒரு குரல். தமிழ்நாட்டில் அரசியலில் மாற்றம் வேண்டும் என்றால் எல்லோரும் நடந்ததை சொல்வார்கள், நடத்தியதை சொல்வார்கள். ஆனால் நடந்தே ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டிய ஒரு குரல்.
காவிரி விவகாரமா, முல்லை பெரியாறு சிக்கலா, ஸ்டெர்லைட் தடையா, தமிழ்நாட்டு மீனவர் கொலையா, யார் கையெழுத்திட்டு இருந்தாலும் அதில் இவருடைய கால் தடம் பதிந்திருக்கிறது என்பதுதான் அசைக்க முடியாத உண்மை. இவர் பாராளுமன்றத்தில் புலியாய் பேசியவர், புலிகளுக்கும் சேர்த்தே உரிமையவர். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மக்களுக்கு அநீதி நிகழ்கிறதோ அங்கெல்லாம் சற்றும் தயக்கமின்றி ஒலிக்கிற முதல் குரல். இந்த அரசியல் குரல் கோட்டையில் பேசுவது என்பதற்காக அல்ல, கோட்டை தடுத்தாலும் எதிர்த்து பேசுவது, சில வேளைகளில் கோட்டையையே எதிர்த்து பேசுவது, மக்கள் நலன் என்றால் சில வேளைகளில் கோர்ட்டில் கூட பேசுவது. நான் எண்ணி பார்க்கிறேன், வரலாற்றில் இந்த குரலை பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு திருவாரூர்காரர் தான் அழைத்தார். இந்த வரலாறு என்னை இந்த எளியவனுக்கு அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. அதே திருவாரூர்காரன் இந்த மக்கள் மன்றத்தில் உங்களை அழைக்கிறேன், இந்த நூற்றாண்டுக்கான உரிமை குரலை உங்களின் சார்பாக அழைக்கிறேன். அன்றைக்கு அழைத்தவருக்கு நீங்கள் தம்பி, இன்றைக்கு அழைக்கிற எனக்கு நீங்கள் அண்ணா. தமிழ்நாடு அண்ணன்களாலும் தம்பிகளாலும் தான் அரசியல் வரலாறு எழுதப்படுகிறது. அண்ணா வருக, தமிழமுது தருக. நன்றி, வணக்கம்.
நூற்றாண்டின் குரல் புரட்சி புயல் vaiko அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது. நூற்றாண்டின் உரிமை குரல் அப்படின்ற இந்த விருது நாங்க சொன்ன மாதிரி நூற்றாண்டிற்கும் நிற்க போற எங்களுடைய பேரை சொல்ல போற ஒரு விருது. இதை கொடுக்கிறதுக்கு வரப்போறவர் தன்னுடைய 98 வயதில் இதுவரைக்கும் அவர் 84 வருடங்கள் மக்கள் சேவையில் தொடர்ந்து மக்களுக்காய் குரல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். அதுல 14 வருடம் சிறைவாசம் சென்றிருக்கார். எதுக்காகவும் இல்ல, நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, நம்மளுடைய தலைமுறைக்காக. இவர் இங்கு இருப்பது, இவரோடு இவர் இருக்கக்கூடிய அந்த சமகாலத்தில் வாழ்றதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி it's time to welcome Nallakannu ஐயா அவர்கள் இந்த விருதினை அவருக்கு கொடுப்பதற்காக.
உண்மையில இது விருது தருணம் அல்ல, ஒரு வரலாற்று தருணம் பிளாக் ஷீப்புக்கு. ரொம்ப நன்றி இந்த மேடையில இவங்களை பார்க்கும்போது.
பொது வாழ்வில் புடம்போட்ட தங்கமாக ஏறத்தாழ 70 ஆண்டுகள் மாணவ பருவத்தில் இருந்து நாட்டு நலனுக்காக, ஒடுக்கப்பட்டோருக்காக, உரிமைகள் இழந்தவர்களுக்காக எத்தனையோ போராட்டங்களை நடத்தி பல ஆண்டுகள் சிறைவாசத்தை ஏற்ற என்னுடைய ஆருயிர் அண்ணன் நல்லக்கண்ணு அவர்களுடைய திருக்கரங்களாலே இந்த விருதை பெற்றதை என் வாழ்வினுடைய பாக்கியமாக நான் கருதுகின்றேன். அவரை சித்திரவதை செய்தார்கள். சிறையிலே கொண்டு போய் அடைக்கும் போது, அதுக்கு முன்பு அவரை பிடிக்கின்ற முயற்சியிலே ஈடுபட்ட போது அவருடைய மீசையிலே தீயை வைத்தார்கள், முடியை பிடுங்கினார்கள். தலைமறைவு வாழ்க்கை 2.5 ஆண்டு காலம் அவர் வாழ்ந்தார். வாழ்க்கையே பொது உடைமை இயக்கத்திற்காக, தமிழர்களின் நல்வாழ்வுக்காக, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக பாடுபட்டு கோடானு கோடி தொழிலாளர்கள் நெஞ்சிலே கொலுவீற்றிருக்கக்கூடிய அண்ணன் நல்லக்கண்ணு அவர்கள் இந்த விருதை வழங்குகிறார்கள் என்று சொன்னவுடன் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். எனக்கு கிடைத்த பெரும் பேறு என்று கருதுகிறேன். அவர்கள் கையால் கிடைத்த இந்த விருதை என் வாழ்க்கையிலே கிடைத்த பாக்கியமாக கருதுகிறேன். இன்றைக்கு BlackSheep இவ்வளவு பெரிய பெருமையை தருகிறது என்று சொன்னால் நான் பெரிதாக சாதித்து விடவில்லை. ஆனால் தமிழ் உரிமைக்காக, தமிழ் ஈழத்திற்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நான் நாடாளுமன்றம் செல்கிற போது என்னிடம் கேட்டார்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று. நமக்காக பேச நாதி இல்லையே என்று இந்த நாட்டிலே யார் நினைக்கிறார்களோ அவர்களை பற்றி பாராளுமன்றத்திலே பேசுவேன் என்று சொன்னேன். அப்படிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையில் அண்ணன் நல்லக்கண்ணு அவர்களுடைய கரங்களால், தியாக திருக்கரங்களால் இந்த விருதினை வழங்கிய BlackSheep YouTube channel, இந்த மீடியாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெல்லட்டும் உங்களுடைய முயற்சிகள், மென்மேலும் பரவட்டும் உங்களுடைய கருத்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. அவருடைய வாயிலிருந்து 4 முறை BlackSheep அப்படின்ற வார்த்தை வந்துச்சு, அதுவே எங்களுக்கு பெரிய பெருமை.
BlackSheep Voice Awards 2024 இந்த நிகழ்விற்கு இங்கே வந்திருக்கும் சான்றோர்கள், இயக்கத்தோழர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தம்பி அவங்க BlackSheep team வந்து எங்கிட்ட வந்து பேசும்போது இப்படி ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம், குரலின் ஆளுமைகள் அங்கிற அந்த அர்த்தத்தோடு இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். நாங்கள் 90s kids 2000 கிட்ஸ்க்கு நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்கும் தலைவர் வைகோன்னா அவர் ஈழத்தமிழர் ஆதரவாளருங்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர அவருடைய முழுமையான அந்த புரிதல் கிடையாது இல்லைங்கிற அந்த இதோட இந்த நிகழ்ச்சி வச்சு இன்னைக்கு இந்த 2000 கிட்ஸ் பொறுத்த வரைக்கும் வைகோன்னா யாருங்கிறத நாங்கள் ஒரு அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அதை தலைவர்கிட்ட சொல்லி இந்த காரணத்துக்காண்டு அவங்க கூப்பிட்றாங்க, கண்டிப்பாக நம்ம போகணும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். BlackSheep வாடிக்கையாளர்கள் கிட்டத்தட்ட மில்லியன்ஸ் ஆஃப் யூசர்ஸ் இருக்காங்க, வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே பேசப்பட்ட கருத்துக்கள், இந்த ஆளுமைகளை பற்றிய விவரங்கள் போய் சேரப்போகுது. அப்படி போகும்போது குறிப்பாக ஒரு 2-3 நிமிஷத்தை நான் குறிப்பாக என் தந்தையுடைய அவருடைய சாதனைகள், தியாகங்களை சொல்ல விரும்புகிறேன் நான் சுருக்கமாக. ஏன்னா அவருடைய 60 ஆண்டு கால பொது வாழ்க்கையை வந்து சுருக்கமாக சொல்லிட முடியாது. இருந்த போதிலும் முக்கியமான நிகழ்வுகள், தூத்துக்குடியில் உலக கோடீஸ்வரன் அனில் அகர்வாலின் நாசகார நச்சு ஆலை ஸ்டெர்லைட் ஆலையை தன்னுடைய 28 வருட சட்ட போராட்டத்தால் மூட வைத்தவர். தஞ்சை வேளாண் மண்டலத்தை நாசப்படுத்தக்கூடிய hydro carbon, methane, shale gas திட்டங்களை எதிர்த்து போராடி அதை தடுத்து நிறுத்தியவர். தேனி மாவட்டத்தில் அம்பரப்பர் மலையில் அமையவிருந்த தென் மாவட்டங்களுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய நியூட்ரினோ திட்டத்தை வழக்காடி தடுத்து நிறுத்தியவர். மண்ணை மலடாக்கும் சீமை கருவேலி மரங்களை தமிழ்நாட்டிலிருந்து 10 வருடங்களுக்குள் முழுமையாக அகற்றிட வேண்டும் என்ற நீதிமன்ற தீர்ப்பை பெற்று தந்தவர். தென் தமிழ்நாட்டின் வாழ்வாதாரத்திற்கு ஆணிவேராக விளங்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையை அவருடைய நடைபயணம் 600க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விழிப்புணர்வு பிரச்சாரம், காவிரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் நதிநீர் உரிமைக்காக கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக போராடி வருபவர்.
அதே மாதிரி நம்முடைய இந்தியாவில் உள்ள நம்ம நாட்டில் உள்ள நதி நீர்களை இணைப்பது சாத்தியமில்லை என்று 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கருத்து நிலவிய பொழுது அதை 1999ஆம் ஆண்டு டெல்லியில் நாடாளுமன்றத்தில் இந்திய நதிகளை இணைக்க வேண்டும் என்ற தனிநபர் மசோதாவை கொண்டு வந்த முதல் இந்தியர். இந்தியாவின் சிறந்த பொதுத்துறை நிறுவனம் நெய்வேலி என்எல்சி நிறுவனம், அதை தனியார் மயமாகாமல் அதை தடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட 26,000 தொழிலாளர்களின் வாழ்க்கையில் ஒளியை விளக்கேற்றியவர். வீரபாண்டியன் கட்டபொம்மன் வாரிசு முதல் பேரறிவாளன் வரை கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட தூக்கு தண்டனை கைதிகளை காப்பாற்றியவர், உயிரை காப்பாற்றியவர். இப்படிப்பட்ட ஒரு பல தியாகங்களை சாதனைகளை புரிந்த எங்கள் தலைவர், எங்கள் இயக்க தந்தை vaiko அவர்களுக்கு தமிழகத்தின் உரிமை குரல் விருதை வழங்கிய BlackSheep அமைப்புக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பொது உடைமை இயக்கத்தின் மூத்த தலைவர், நம் நாட்டின் விடுதலைக்காக போராடியவர், அவர் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல், 14 ஆண்டுகள் தம்பி சொன்னாரு, மேல் சிறைக்காக, நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டு மக்களுக்காக சிறை சென்றவர். இன்னைக்கு அவருடைய கரங்கள், திருக்கரங்களால இன்னைக்கு இந்த நீங்க இந்த அவார்டை கொடுத்துருக்கிறீங்க, விருதை கொடுத்துருக்கீங்க, அது கூடுதல் சிறப்பு. ஐயா நல்லகண்ணு ஐயா பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சமீபத்தில் அவர் வாழ்க்கையில அவர் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சோக சம்பவம், அது நான் தெரிஞ்சு நான் திகைச்சு போயிட்டேன். நான் அது பல பேருக்கு தெரியாது. இந்த நேரத்தில் அதை மாத்திரம் குறிப்பிட நினைக்கிறேன். நான் ஐயாவுடைய சொந்த மாமனார் திரு அன்னசாமி அவர்கள் ஐயா மாதிரியே அவருடைய அந்த வாழ்ந்த பகுதியில் அவர் ஒரு சாதி ஒழிப்பு போராளியா இருந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த பகுதியில் இருந்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர் மேல அவ்வளோ அதிக மரியாதையை வச்சிருந்தாங்க. இதை பொறுக்க முடியாத சில அரசியல்வாதிகளுடைய சூழ்ச்சியினால அவரை கொலை செஞ்சிடறாங்க. அந்த கொலைக்கு பிறகு அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் ஏற்படுற அந்த நேரத்தில் ஐயா அந்த பகுதிக்கு போய் எங்களுடைய மாமனாருடைய மரணம், இந்த மரணம் இந்த எங்க குடும்பத்தோட போகட்டும், இந்த இழப்பீடு எங்க குடும்பத்தோட போகட்டும், இந்த நேரத்தில் எங்க மாமா உயிரோட இருந்தாலுமே இப்படி ஒரு சாதி கலவரத்தை விரும்ப மாட்டாரு, மேற்கொண்டு எந்த உயிரிழப்பும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்க அமைதி உருவாக காரணமாக இருந்தது. மாத்திரம் இல்லாமல் ஒரு பெரிய பெரிய விஷயம் செஞ்ச அடுத்தது ஒரு பெரிய விஷயம், இதுதான் முக்கியமான விஷயம். பொதுவாக ஒரு சாதி கலவரத்தினால ஒரு உயிரிழப்பு ஏற்படும் பொழுது அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட அந்த குடும்பத்துக்கு தமிழக அரசு நிதி உதவி செய்யும்.
அப்படி அந்த நிதி உதவி செய்யறதுக்கு தமிழக அரசு முன் வந்த போது ஐயா என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த கொலை குற்றவாளிகள் இப்ப கைது பண்ணியிருக்கீங்களே, அந்த கொலை குற்றவாளிகள் அவங்க பொறுத்த வரைக்கும் மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்ப பின்னணியை கொண்டவர்கள். இன்னைக்கு கைது செஞ்சதுனால அந்த குடும்பத்துடைய நிலைமை எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு. அதனால இந்த நிதியை எங்களுக்கு கொடுக்காதீங்க, அந்த கொலை குற்றவாளி குடும்பத்துக்கு அந்த நிதி உதவியை கொடுங்கன்னு சொல்லி மறுத்தவர். இது மனித செயல் இல்லை, கடவுள் செயல் தான் நம்ம சொல்லணும் நம்ம. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மனசு மனுஷனுக்கு வராது. இப்படிப்பட்ட ஒரு உத்தமரின் கைகளால், திருக்கரங்களால் எங்களுடைய தலைவர் இயக்க தந்தைக்கு வழங்கப்பட்ட இந்த தமிழக உரிமை குரல் விருது எங்கள் தலைவருக்கு, தலைவரின் தியாகத்திற்கு, அவருடைய மக்கள் பணிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கருதுகின்றது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த BlackSheep அங்கு அமைப்புக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் நான் மிக மகிழ்ச்சி அடைவது, காலங்களை வென்ற கவிதைகளை தந்து இப்பொழுது கூட மகா கவிதை என்ற அற்புதமான ஒரு கவிதை படைப்பையும் தந்திருக்கக்கூடிய, நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் எழுதிய காவியங்கள், அது கள்ளிக்காட்டு இதிகாசமாகட்டும், கருவாச்சி காவியமாகட்டும், மூன்றாம் உலகப் போராகட்டும்,